சிவ நித்தியம் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கொடிக்காலூருங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல வயல்வெளி நடுவுல ஒரே கல்லுல ஏழு பெண் தெய்வங்களோட சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. அது என்ன சிற்பம்னு வாங்க பார்க்கலாம். பெரும்பாலான ஆலயங்கள்ல நம்ம பல சிற்பங்களை பார்த்திருப்போம். அதுலயும் முக்கியமா பெண் தெய்வங்களோட சிற்பங்களை தனித்தனி கல்லுல தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இங்க ஒரே கல்லுல ஏழு பெண் தெய்வங்களோட சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அது என்ன தெய்வம்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்ன சிற்பங்கள்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த சிற்பங்கள். நம்ம தேடி வந்த சிற்பங்கள் இதுதான். ஒரே கல்லுல ஏழு சிற்பங்களை செதுக்கி இருக்கிறாங்க. இவங்களதான் சப்த கன்னிமார்கள் என்று அழைக்கப்படுறாங்க. இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேரு, ஒவ்வொரு தனி சிறப்புகளும் இருக்கு. இதுல முதலாவதா நம்ம பார்க்க போறது பிராமி. இவங்க பிரம்மனின் அம்சமாக திகழ்றாங்க. இவங்களை வழிபடுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா மறதியை போக்கி ஞானத்தை தரக்கூடிய வல்லமை பெற்றவங்களா திகழ்றாங்க. இதுல இரண்டாவதா பார்க்க போறவங்க மகேஸ்வரி. இவங்க மகேஸ்வரனின் அம்சம் கொண்டவங்களா திகழ்றாங்க. இவங்களை வழிபடுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா கோபத்தை குறைச்சி மன அமைதியை கொடுக்கக்கூடியவங்களா திகழ்றாங்க. இதுல மூணாவதா நம்ம பார்க்க போறது யாருன்னு பார்க்க போறது கௌமாரி. இவங்க முருகனின் அம்சம் கொண்டவங்களா திகழ்றாங்க. இவங்களை வழிபடுறதுனால நம்ம அடையக்கூடிய பயன்கள் என்னன்னா குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவங்களா வல்லமை பெற்றவங்களா இவங்க திகழ்றாங்க. ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது வாராகி. இவங்கள இவங்க வந்து இந்த ஏழு தெய்வங்களையும் இவங்க தனி சிறப்போட இருக்கிறவங்க, தனித்துவமா செய் செயல்படுறவங்களும் தனித்துவமா தெரியறவங்களும் இவங்க தான். இவங்க வராக மூர்த்தியின் அம்சமா திகழ்றாங்க. இவங்களை வழிபடுறதுனால மிருக தோஷத்துல இருந்து விடுபடவும் தீய சக்திகள்ட்ட இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கும் தேவர் குணங்களை நமக்கு பெற்று தரக்கூடியவங்களா இவங்க திகழ்றாங்க. இப்போ சமீப காலமா நம்மளோட மக்கள் வர மக்கள் நடுவே இந்த வராகி வழிபா வராகியம்மன் வழிபாடு மிகவும் சிறப்புற்று வருது. நம்ம தஞ்சை பெரிய கோயில்ல இது மிகவும் பெரிய பெரிய அளவுல இந்த வழிபாடு சிறப்பா நடைபெற்றுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்திராணி. இவங்க இந்திரனின் அம்சத்தை கொண்டவங்களா திகழ்றாங்க. இந்த இந்திராணியை வழிபடுவதால நம்ம வாழ்க்கை துணையை, நல்ல வாழ்க்கை துணையை நமக்கு அமைச்சு தரவங்கள வல்லமை பெற்றவங்களா இவங்க திகழ்றாங்க. அடுத்தது கடைசியா நம்ம பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி. இவங்க உக்ர உக்ர தோற்றத்தோட தான் இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து ருத்ரனின் அம்சம் கொண்டவங்களா இருக்கிறதுனால உக்கிரமா தான் இவங்க இருப்பாங்க. இந்த இவங்களை வழிபடுறதுனால இந்த ஏழு தெய்வங்களோட சக்திகளை ஒன்றே ஒன்றே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்றவங்களா இவங்க திகழ்றாங்க. இப்போ நம்ம பார்த்தது ஒரே கல்லுல செதுக்கப்பட்ட இந்த ஏழு சிற்பங்களும் தனித்தனி சிறப்புகளை கொண்டது கொண்டு தனித்தனி சிறப்புகளை கொண்டாலும் ஒரே இடத்துல ஒரே கல்லுல இந்த ஏழு சிற்பங்களையும் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் அதிசயமாவும் தான் நம்மளால சொல்ல முடியும். இந்த ஏழு சிற்பங்களும் ஒரே கல்லுல இந்த வயல்வெளிக்கு நடுவுல இருக்கிறது ரொம்பவும் அற்புதமாவே இருக்குதுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியமா திகழ்றது நம்ம தஞ்சாவூர். நம்ம தஞ்சாவூர்ல தான் இந்த சிற்பங்கள் இருக்கு. நீங்க அடுத்த முறை தஞ்சாவூர் வரும்போது அனைவரும் வந்து இந்த சிற்பங்களை கண்டு கழிங்க, இவங்களோட அருளை பெற்று செல்லுங்கள்.